Hi friends, இது நம்ம Eagle Exam Tips. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 6th science புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஸ்டின்லாம் ஃபுல்லாக பார்க்கலாம். இது எல்லாமே புது புக்கிலேருந்து தான் கலெக்ட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போஸ்ட் வந்து பாருங்கள். பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவு, எனவே அங்கு எடை குறைவாக இருக்கும். ஆனால் இரண்டிலும் நிறை சமமாகவே இருக்கும். இதுக்கு என்ன மீனிங்னா, பொருளோட சைஸில் வந்து எந்த டிஃப்ரென்சேஷன் இருக்காது, ஆனால் வெயிட்டில் வந்து டிஃப்ரென்சேஷன் இருக்கும், சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட் இதே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். நிலவின் புவியீர்ப்பு விசை புவியின் ஈர்ப்பு விசை போலவே 6ல் 1 பங்கு இருப்பதால் நிலவில் ஒரு பொருளின் எடை பூமியில் இருப்பதை விட 6 மடங்கு குறைவாக இருக்கும். அதாவது இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, பூமியை விட நிலவில் வந்து ஈர்ப்பு விசை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் வந்து பூமியில் ஒருத்தரோட எடை வந்து நிலவில் போய் கம்பேர் பண்ணும்போது அது வந்து 6 மடங்கு வந்து நிலவில் கம்மியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே வந்து ஈர்ப்பு விசை வந்து கம்மின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பிக் பாருங்கள். முற்காலத்தில் மக்கள் பகல் நேரத்தை கணக்கிட மணல் கடிகாரம் மற்றும் சூரிய கடிகாரத்தை பயன்படுத்தினார். மணல் கடிகாரம்ன்றது எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த அளவு ஒரு ஜாடி மாரி இருக்கும், மேலே கீழே இருக்கும். அதில் வந்து மண் வந்து லைட் லைட்டாக கீழே விழுவும். வந்து செகண்ட்ஸ் மினிட்ஸ்னு சொல்லிட்டு அதை வச்சு கால்குலேட் பண்ணுவாங்க, சரிங்களா? இன்னொன்று வந்து சூரிய கடிகாரம். சூரிய கடிகாரம் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம சூரியன் வந்து கிழக்கு உதிச்சு மேற்க மறையுதா, நம்ம சூரிய ஒரு குச்சியை வந்து இப்போ பூமியில் அதாவது தரையில் நட்டு வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நட்டு வச்சோன்னா அந்த நிழல் வந்து எந்த பக்கம் விழுகுது அதை வச்சு வந்து டைம் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க, சரிங்களா? இந்தியாவில் பழங்கால வானியலாளர் ஆரியப்பட்டா வந்து ஒரு கூற்று பற்றி சொல்லியிருப்பார். அந்த கூற்றை பற்றி கீழே அந்த லாஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க பாருங்களேன். நீங்கள் ஆற்றில் ஒரு படகில் செல்லும் பொழுது எவ்வாறு ஆற்றின் கரையானது உங்களுக்கு பின்புறம் எதிர் திசையில் செல்வது போல தோன்றுகிறதோ அதே போல வானில் உள்ள நட்சத்திரங்கள் நாம் காணும்போது அவை கிழக்கிலிருந்து மேற்காக செல்வதாக தோன்றுவதால் நிச்சயம் நமது பூமி மேற்கிலிருந்து கிழக்காக தான் சுற்ற வேண்டும் என அனுமானித்தார். அதாவது நம்ம பூமியானது மேற்கிலிருந்து கிழக்காக தான் சுற்றுன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரியப்பட்டா தான், சரிங்களா? நெக்ஸ்ட்டு அதிவேகத்தில் இயங்கும் அலைவு இயக்கம். அலைவு இயக்கம்னா என்னென்னா, நம்ம ஒரு லப்பர் பேண்டை வந்து ரெண்டு பக்கம் கட்டி வச்சுட்டா வந்து இழுத்து விட்டோம்னா அது ஆடிக்கிட்டே இருக்கும்ல, அதான் அலைவு இயக்கம், சரிங்களா? இன்னொன்று எக்ஸாம்பிள் சொல்லிட்டு நம்ம துணி காய போட்டிருக்க கொடி இருக்குது பார்த்தீங்களா, அது காற்றுக்கு ஆடும் பார்த்தீங்களா, அது ஒரு அலைவு இயக்கம் தான், சரிங்களா? அதில் அந்த அண்டர்லைன் பண்ணிக்க அந்த லெவட மட்டும் வாசிக்கிறேன் பாருங்கள். அலைவானது அதிவேகமாக நடைபெறும் போது நாம் அந்த இயக்கத்தினை அதிர்வுறுதல் என அழைக்கிறோம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு அலைவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாக அமையும். ஆனால் கால ஒழுங்கு இயக்கங்கள் அனைத்துமே அலைவு இயக்கமாக காணப்படாது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு துணி துவைக்கும் இயந்திரம் மூலம் ஈரம் நிறைந்த துணிகளில் இருந்து நீர் வெளியேற்றப்பட்டு அவை உலர்த்தப்படுகின்றன. இம்முறைக்கு மைய விலக்கல் என்று பெயர், சரிங்களா? இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், சரிங்களா? பிசி எஸ்ஐ, பிசிஎஸ்ஐ, டிஎன்பிஎஸ்சி எல்லாத்துமே இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மைய விலக்கல் விசை, சரிங்களா? இந்த கொஸ்டின் வந்து எப்படி வந்து ரைஸ் பண்ணுவாங்கன்னா, துணி துவைக்கும் இயந்திரம், அதாவது வாஷிங் மிஷின் வந்து எந்த அடிப்படையில் வந்து துணியை வந்து காய வைக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? இது வந்து என்ன முறைனா மைய விலக்கல் முறை, சரிங்களா?
நெக்ஸ்ட் இந்த உமியை பற்றி ஒரு வந்து சொல்லியிருக்காங்க. உமி என்பது விதை அல்லது தானியத்தை சுற்றி காணப்படும் கடினமான அல்லது பாதுகாப்பான உரையாகும். அரிசியின் வளர்நிலை காலங்களில் இது அரிசியை பாதுகாக்கிறது. கட்டுமான பொருட்களாகவும் உரமாகவும் மின்காப்பு பொருளாகவும் எரிபொருளாகவும் இதை வந்து பயன்படுத்தும், சரிங்களா? நெக்ஸ்ட் பெரும்பாலான இல்லங்களில் நீரில் உள்ள மாசுக்களை நீக்குவதற்காக நுண்கிருமிகளை புற ஊதா கதிர்களையும் கொண்டு அழிப்பதற்காகவும் வணிக ரீதியிலான நீர் வடிகட்டிகள் பயன்படுத்தப்படுகின்றன. அதாவது என்னென்னா ஆர்ஓ சிஸ்டம் சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் எல்லாருமே ஆர்ஓ செட் பண்ணிப்பாங்கல்ல, அதை தான் சொல்கிறாங்க, சரிங்களா? இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான், சரிங்களா? இது வந்து இந்த ஆர்ஓ சிஸ்டம் வந்து எப்படி வந்து செயல்படுதுன்னா எதிர் சவுடு பரவுதல்ன்ற முறையில் வந்து இந்த ஆர்ஓ சிஸ்டம் வந்து செயல்படுது, சரிங்களா? இந்த முறையில் எதிர் சவுடு பரவுதல் முறையில் இது வந்து நீரை வந்து சுத்திகரித்து நமக்கு வந்து நல்லா தண்ணியாக தருது. நெக்ஸ்ட்டு விக்டோரியா அமசோனிகா என்ற தாவரத்தின் இலை வந்து 3 மீட்டர் விட்டம் வரை வளரக்கூடியது, சரிங்களா? இந்த இலை வந்து நல்லா வளர்ந்த பிறகு இந்த இலையோட வெயிட் வந்து எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்கன்னா 45 கிலோகிராம் வரைக்கும் இருக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு தாமரை இலை காம்பில் உள்ள காற்று இடைவெளிகள் அவை நீரில் மிதக்க உதவுகின்றன. இந்த தாமரை காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தாமரை பூ கீழே ஒரு காம்பு பெருசாக வரும் பார்த்தீங்களா? அதில் எல்லாத்துலேயுமே இந்த ஏர் கேப்ஸ் வந்து இருக்கும். ஒரு பெரிய ஹோல் ஹோலாக அங்கிட்டும் இங்கிட்டும் அப்படி நீட்ட நீட்டமாக இருக்கும். சின்ன வயசில் நிறைய பேர் இந்த ஸ்ட்ரா மாரியும் இல்லைன்னா அந்த நம்ம பபுள்ஸ் ஊருக்கும் யூஸ் பண்ணியிருப்போம். இதில் இந்த மாரி இந்த காற்று போகிற கேப் இருக்கனால இது வந்து மிதக்கிற தன்மை வந்து பெற்றிருக்கு, சரிங்களா? அதான் சொல்கிறாங்க. இதில் உலகின் மிக நீளமான நதி நைல் நதி ஆகும். இது 6650 கிலோமீட்டர் நீளமுடையது, சரிங்களா? இந்தியாவின் மிக நீளமான நதி கங்கை நதி. இது வந்து இதோட நீளம் வந்து 2525 கிலோமீட்டர், சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, 470 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் உருவான நிலவாழ் தாவரங்கள் மாஸ்கள் மற்றும் லிவர்வர்ட்ஸ்கள். இந்த ரெண்டு நிலவாழ் தாவரங்களும் சுமார் 470 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவானது, சரிங்களா? தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் மழைக்காடுகள் உலகிற்கான ஆக்சிஜன் தேவையில் பாதியை உற்பத்தி செய்கின்றன. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம உலகத்துக்கே தேவைப்படுற மொத்த ஆக்சிஜன் சப்ளைல வந்து பாதியை வந்து இந்த அமேசான் காட்டில் தான் நமக்கு வந்து கிடைக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் முதல் திங்கட்கிழமை வந்து உலக வாழிட நாளாக அனுசரிக்கப்படுகிறது. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், சரிங்களா? இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் மாதத்தோட முதல் திங்கட்கிழமை வந்து உலக வாழிட நாளாக வந்து அனுசரிக்கிறாங்க. மணற்குன்றுகளால் ஆன மிகப்பெரிய பாலைவனமான தார் பாலைவனம் இந்திய துணைக்கண்டத்தில் உள்ளது, சரிங்களா? இந்தியாவில் தான் இருக்குது வந்து. இதன் ஒரு பகுதி வந்து வடமேற்கு இந்தியாவில் உள்ள ராஜஸ்தானிலும் மற்றொரு பகுதி கிழக்கு பாகிஸ்தானிலும் உள்ள பஞ்சாப் மற்றும் சிந்து மாகாணத்தில் காணப்படுகிறது, சரிங்களா? நெக்ஸ்ட் வளரும் பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் வந்து மூங்கில். இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், சரிங்களா? சிங்கப்பூரில் உள்ள ஜிராங் பறவைகள் பூங்காவில் பென்குவின் பறவைகள் பனிக்கட்டுகள் நிரம்பிய ஒரு பெரிய கண்ணாடி கூண்டிற்குள் 0 டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கும் குறைவான வெப்பநிலையில் பராமரிக்கப்படுகின்றன. சரிங்களா? அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, சிங்கப்பூரில் இருக்க ஜிராங் பறவைகள் பூங்காவில் வந்து பெண்குயின் எல்லாத்தையுமே ஒரு 0 டிகிரி செல்சியஸில் வந்து மெயின்டைன் பண்ணி வளர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? பருவ மாறுபாட்டின் காரணமாக விலங்குகள் ஓரிடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு செல்வது வலசை போதல் எனப்படும். தமிழ்நாட்டில் வந்து வேடந்தாங்கல் எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரத்தில் இருக்குது, கோடியக்கரை நாகப்பட்டினத்தில் இருக்குது, மற்றும் கூடன்குளம் திருநெல்வேலியில் இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே பறவைகள் சரணாலயம். இங்கே வந்து வலசை போதலுக்காக பறவைகள் வந்து வந்து செல்லும். சரிங்களா? பல பறவைகள் வெளிநாடுகளான சைபீரியா மற்றும் ரஷ்யாவிலிருந்து வேடந்தாங்கல் வருகின்றன. அதாவது வேடந்தாங்கல் சரணாலயத்துக்கு ரஷ்யாவிலிருந்தும் சைபீரியாவிலிருந்தும் பறவைகள் வந்து வலசை போதலுக்காக வருது. சரிங்களா? அதே போல் இந்தியாவிலிருந்தும் கோடை காலத்தில் வந்து பறவைகள்லாம் வலசை போதலுக்காக வெளிநாடுகளுக்கு போகுது. சரிங்களா? இந்த பறவைகளெல்லாம் வலசை போகும் பறவைகள்னு சொல்லி அழைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, கங்காரு எலி எப்போதும் நீர் அருந்துவதே இல்லை. அது தான் உண்ணும் உணவிலிருந்தே நீரை பெறுகிறது. சரிங்களா? இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து. சரிங்களா? இந்த கங்காருலேருந்து மோஸ்ட்லி எங்கே இருக்குன்னா பாலைவனத்தில் தான் இருக்கும். சரிங்களா? இந்த எலி வந்து தண்ணியை எப்பயுமே குடிக்காது. இது வந்து தான் சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்தே அது வந்து தண்ணியை சேகரிச்சுக்கிறோம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நமது மாநில விலங்கான நீலகிரி வரையாடு மலைகளின் மீது உள்ள பாறைகளின் இடுக்குகளில் மிக எளிதாக நுழைந்து உடல் சமநிலையுடன் ஏறி தாவர வகைகளை உண்ணும் திறன் பெற்றது. சரிங்களா? நமது மாநில விலங்கு வந்து நீலகிரி வரையாடு. நெக்ஸ்ட்டு, அதிக புரதம் உள்ள உணவு வந்து சோயா பீன்ஸ். இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சரிங்களா? அதிகமாக ப்ரோட்டீன் இருக்க வெஜ்ஜு ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா சோயா பீன்ஸ் தான். சரிங்களா? அதாவது அதிக புரோட்டீன் இருக்கக்கூடிய தானிய வகைகள்னு சொல்லி பார்த்தாலுமே சோயா பீன்ஸ் தான் ஃபஸ்ட்டில் இருக்கும். சரிங்களா? உலகளவில் 80% முருங்கைக்கீரை உற்பத்தி இந்தியாவில் தான் உள்ளது. முருங்கைக்கீரையை சீனா, அமெரிக்கா, ஜெர்மனி, கனடா, தென்கொரியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து இறக்குமதி செய்கின்றன. சரிங்களா? முருங்கைக்கீரை உற்பத்தியில் இந்தியாவில் வந்து மொத்தம் 80% வந்து நம்ம வந்து ஏற்றுமதி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? சமீபத்தில் இந்தியாவில் நடத்தப்பட்ட ஆய்வின்படி 14.4 மில்லியன் குழந்தைகள் வந்து உடல் பருமனுடன் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த வகையில் பார்த்தோம்னா இந்தியாவுக்கு அப்புறம் வந்து சீனா தான் செகண்ட் பிளேஸ் இருக்குது. சரிங்களா? இது வந்து எப்படி இருக்குன்னா, இந்த நம்ம குவாசியர்ஸ் இல்லை இந்த மராஸ்மஸ் நோய் சொல்லுவாங்கள்ல, அந்த புரதச்சத்து குறைபாடால் வருவாங்கள்ல, இந்த உடல் வந்து ரொம்ப பருமன் வந்து ரொம்ப மெலிஞ்ச குழந்தையாக பிறப்பாங்க, இல்லைன்னா இந்த எலும்பு இல்லைன்னா தேய்மானத்துக்குரிய குழந்தைகளாக பிறப்பாங்க, அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு, நோய் என்பது குறிப்பிட்ட அடையாளங்கள் மற்றும் அறிகுறிகளை கொண்ட உடல் செயலியில் நிகழும் ஆகும். கோளாறு என்பது உடல் செயல்பாடுகளில் ஏற்படும் ஒழுங்கற்ற தன்மையாகும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு, ஒரு வைரஸ் டிஎன்ஏக்கு பதிலாக ஆர்என்ஏவை பெற்றிருந்தால் அதற்கு ரெட்ரோ வைரஸ் என்று பெயர். அதாவது டிஎன்ஏ இருக்குது, ரெண்டாவது வந்து ஆர்என்ஏ. சரிங்களா? வைரஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா ரெண்டே வகை தான். ஒன்று வந்து டிஎன்ஏ, இன்னொன்று வந்து ஆர்என்ஏ. இந்த டிஎன்ஏ வந்து தன்னை வந்து பெருசாக மாற்றிக்காது. ஆனால் ஆர்என்ஏ வைரஸ் வந்து தன்னை அடிக்கடி வேறு ஒரு ரூபமாக மாற்றிக்கிட்டே இருக்கும். அதனால தான் சொல்கிறாங்க இந்த வைரஸ் ஃபீவரில் இந்த அம்மா இந்த மாதிரி வைரஸ் அஃபெக்டாக வர்றது எல்லாமே அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து க்யூர் ஆகாது, ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா அது வந்து நீங்கள் வந்து என்னென்ன ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து வேறு மாதிரி உருவத்துக்கிட்டே இருக்கும்.
அதனால் அந்த வைரஸ் RNA வைரஸ்லாம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து க்யூர் ஆக கொஞ்சம் லேட் ஆகும், சரிங்களா? ஓகே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. இது மாதிரி வீடியோஸ்லாம் வந்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.